ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். அதுதான் இன்றைக்கி வீடியோ. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் காட்டுறோம் பாருங்க. இன்றைக்கி ரொம்ப கறியில் நாங்கள் எடுக்கலை. நைட் வேணால் சிக்கன் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறோம். இப்போதைக்கு வெறும் சாம்பார் முட்டை தான் செஞ்சுருக்கிறோம். முட்டை வந்து பொரியல் மாதிரி பண்ணிக்கிறோம். பொரியல்னா பெங்களூர் ஸ்டைலில் ஒரு ஏற்கனவே நம்ம சேனல் இந்த வீடியோ போட்டிருப்பேன், சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி முட்டை வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பெங்களூர் ஸ்டைல் அருமையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதான் சாப்பிட போகிறோம். பாருங்கள், எங்கள் ஒய்ஃப் எல்லாம் சாப்பாடு போட்டுருக்குறாங்க எல்லாத்துக்கும். பாருங்கள், அந்த முட்டையை காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், பாருங்கள் பத்து முட்டை போட்டு செஞ்சுருக்கிறோம் பாருங்கள்.
ஒம்பது
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பத்தா எட்டா, சாரி ஒம்பது முட்டை, ஒம்பது முட்டை போட்டு பண்ணிக்கிறோம்.
ஒம்பது முட்டை,
பாருங்கள், பெங்களூர் ஸ்டைல் ஃப்ரெண்ட்ஸ், இது அருமையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெறும் மிளகாத்தூள் உப்பு, வெறும் மிளகாத்தூள் உப்பு மட்டும் தான்.
உப்பு, அவ்வளோதான், எண்ணெய்.
இது பெங்களூரில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. எங்கள் ஒய்ஃபோட டிஷ்ஷு தான் இது, அவங்க சொல்லி கொடுத்தது தான் எங்களுக்கு. இந்த வீடியோ வந்து நான் சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். பாருங்கள், நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் அண்ட் சாம்பார். அதுக்கு தான் இந்த தொட்டுக்கருக்கு தொட்டுக்கருக்கு தான் இந்த முட்டை பொரியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இப்போ எங்கள் அப்பாவுக்கு போட்டு கொடுத்துடலாம். பாருங்கள், இது வந்து இப்படி கடிச்சிக்கிட்டிங்கன்னா அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு அவருக்கு தான் போடுறது.
ஓகே, அவருக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துருவோம். பாருங்கள், ஆமாம், இங்கே பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்லான்னு ரெடியாக எல்லாம் போட்டு வச்சுருக்குறோம்.
ஆமாம், இந்த தாத்தா கொண்டு போய் குடுற ஃபஸ்ட்டு. பார்த்து கொண்டு போ.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு இந்த மாதிரி செஞ்சால் பிடிக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பொரியல் நான் உனக்கு வச்சு தரேன்.
இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம போட்டு சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன்.
அது அத்தைக்கு, ம் அத்தைக்கு அது.
பாருங்கள், இது வந்து எங்கள் அம்மா கொடுத்துடலாம் முதல்ல.
இரு இரு, பாட்டி வந்துக்கோ. ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு போட்டுக்கலாம்.
பாட்டி வரும்.
இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு எப்படி சொல்லிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம இந்த முட்டை மசாலே கொஞ்சம் பிழைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த முட்டை மசாலா கொஞ்சம் பிழைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம், அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தடி இந்தா.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களே. ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் கொடுக்குறோம் பாருங்கள், எப்படி என்னென்னு பார்த்து செஞ்சு பாருங்கள். முட்டையை வேக வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம முழு முட்டையை வந்து லைட்டாக உடச்சி விட்டு அதில் வந்து மிளகாத்தூள் மட்டும் போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வறுத்திங்கன்னா முடிஞ்சுது. இது பாருங்கள், சாப்பிட்லாமா? வாங்க சாப்பிட்லாம். அல்டிமேட் பக்கா.
எனக்கு போட சின்ன பிடிக்கல.
முட்டை சாப்பிட்டு பார்க்கலாமா?
எடுத்தா முட்டையில
ஏதோ உரமுறை வந்தாலும் சரி, ஏதோ ஒரு டக்குன்னு செஞ்சு வீட்டில் டக்குன்னு செஞ்சிடலாம். பேச்சுலராக இருந்தாலும் பேச்சுலர் ஈஸியாக செய்யலாம் அந்த மாதிரி.
இந்த ரெசிபி எங்க அம்மாவோட ரெசிபி. எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த முட்டை இந்த மாதிரி.
இது வந்து எங்கள் ஒய்ஃபோட அம்மா வந்து செய்வாங்க இந்த ரெசிபி.
மகளே, சூப்பரா இருக்கு மகளே.
ரொம்ப அவங்களுக்கு ஃபேவரேட்டான ஒரு ரெசிபி. ஏன்னா பெங்களூர்காரங்க பிடிச்ச ஒரு ரெசிபி இது,
எங்க அப்பாவுக்கு பிடிக்கும். எங்க அப்பாவுக்கு பிடிக்கும் இந்த மாதிரி.
அதனால செஞ்சுருக்காங்க.
எனக்கு அப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
தம்பி எப்படி இருக்குது?
அப்பா, சூப்பரா இருக்கு. எடுத்த உடனே முட்டை நான் வாயில
ம் ஆனால் முட்டை பைத்தியம் அவங்க.
என் தர்ஷன் என் தர்ஷன் சிவானி சேனல்ல நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை வந்து நீங்க பாருங்க. ஓகே,
ஓகே, பார்த்தீங்கன்னா முட்டை சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் சாம்பார் சாப்பாடு அருமையாக இருக்குது. நான் கடிச்சு சாப்பிட போகிறேன். பூண்டு வணக்கி போட்டல, பூண்டு வணக்கி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களுக்கு சண்டே ஸ்பெஷல். இதே மாதிரி வீடியோ நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன்.
நான் அந்த பேக்
பாய் தம்பி, பாய் சொல்லு.
பாய்.